ஏய் ஏய் வாடா வாடா.
ம்.
ம் ம்.
வந்துட்டார் வந்துட்டார் வந்துட்டார். யாரு
யார் வந்திருக்கீங்க? ஆனா பெண்ணா? சொல்லிட்டு அழுவுங்க. யார் வந்திருக்கீங்க?
யார் வந்திருக்கிறது? வந்தது யாரு?
போச்சுடா, நீ கேட்டா பதில் வந்துச்சுடா, நீனே ஓட்டுறா. கேள்றா கேள்றா
யார் வந்தது?
கேள்றா.
அட சொல்லு.
அட என்ன பிடிக்காது கேள்றா.
செத்த நேரம் அழுகுறாங்கண்ணா.
யாருன்னா முதல்ல கேள்றா கேள்றா.
கேளு, என்னன்னு கேளு.
என்ன பிடிக்கிறாப்ல?
என்ன என்ன அழுகுற?
என்ன அழுகுற? என்ன வேணுங்க?
என்ன வேணும் சொல்லு. அட சொல்லு.
ஓ கேள்றா.
நான் தான் கேட்டுட்டு தான் இருக்கிறேன். யார் வந்தது?
யார் வந்ததா? விருந்து சாப்பிட வந்திருக்கா?
ஆ
ஏய் ஆனா பெண்ணா? பெண்ணு பேரு மூக்காயி. மூக்காயி உங்க அப்பத்தாடா.
மூக்காய் அப்பத்தாவா?
மூக்காயி எந்த ஊருமா உனக்கு? மூக்காயி நாட்டரசன் கோட்டையா? இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம் மூக்காயி?
நான் ட்ரெஸ் போட்டேன்.
இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்
அட சொல்லு.
மூக்காயி? இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? பேச்சு மேல அட பேச்சு மேல வந்திருக்காங்கடா.
பேச்சு
அட பேச்சு மேல வந்திருக்காங்கடா. ஏய் அட பேச்சு மேல, அட ஏய் எதுக்கு வந்த பேச்சு மேல? பேச்சு மேல எதுக்கு வந்த? அட எதுக்கு வந்த மூக்காயி? அடி மூக்காயி, அடி கிளடி, அப்பத்தா அப்பத்தா புருஷி, எதுக்கு வந்த இந்த புள்ள மேல?
அப்பத்தாவா? அப்பத்தா முடிச்சு சொல்லு.
இங்க பாரு, அடம் பிடிக்கிற. எதுக்கு வந்த?
ஆமா,
எதுக்கு வந்தேன்னு கேட்டேன்.
அழைச்சிட்டு போ.
என்னதான் அழைச்சிட்டு போவான், அழைச்சிக்கிட்டு போவான்.
அழைச்சிட்டு பாருங்க. அதெல்லாம் அழைக்க முடியாது.
அங்க அக்கா பாரு, அக்கா என்ன சொல்லுது? அக்கா என்ன சொல்லுது பாரு.
போயிரு.
போயிரியா? என்ன சொல்லுது உன்னைய? இந்த பிள்ளைய கூட்டி போய் சொல்லுதா? சரி, என்ன வேணும் உனக்கு மூக்காயி? உனக்கு என்ன வேணும்?
வேணாம் எதுவும்.
வேண்டாம். உங்க சொந்தக்காரர் யாரும் வந்திருக்காளா? பேசுறியா? யார் வந்திருக்காளா? யார் வந்திருக்காளா? வேண்டாம், பேச பிடிக்கலையா? சரி, என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும்?
வேணாம்.
ஒண்ணு வேண்டாம்.
ஒன்று கூட வேணாம்.
எங்க போற நேரா முக்காயி? எங்க போற?
நான் 24 நாள்
24 நாள்ல? 24 நாள் சொல்லு. 24 நாள்ல எது?
நானும் போயிருவேன்.
இன்னைக்கு 24 நாள் எதுக்கு?
நான் தனியா போவேன். யாரையும் அழைச்சிட்டு போறேன்.
அழைச்சி அப்ப 24 நாள் இருக்குன்னு சொல்ற. இன்னைக்கு இன்னைக்கு போயிடணும்,
அரை
இன்னைக்கே போயிடணும்.
இன்னைக்கு போயிடணும். டேய் இன்னைக்கு போயிடணும்.
மாட்டோம், ஆறு மாட்டோம், ஆறு மாட்டோம்.
ஆட்டு மாட்டேன்.
அவத்துல செத்துருக்கேன்.
என்னது
6 மாசம் தோட்டத்துல
அவட்டம்னா அதுக்கு இந்த பிள்ளைய கிடைச்சு. ஏண்டா அவட்டம்னா இந்த பிள்ளைய கிடைச்சிச்சு.
அங்கதான் கேட்கணும், அங்கதான் கேட்கணும்.
ஏண்டா அவட்டம்னா இந்த பிள்ளைய கிடைச்சிச்சு. யாரையா பிடிச்சிட்டு போ பக்கத்துல, இந்த பிள்ளைய கிடைச்சு உனக்கு.
ஆமா
நீ யாரையும் பிடிக்க கூடாது. இங்க வந்துட்டு அவட்டம்னா போயிரு, சரியா?
ஆமா,
எதுவும் வேணுமாத்தா? இந்த பிள்ளை தான் வேணுமா? கொஞ்சம் ஒண்ணு வாங்கிக்கிற அந்த பிள்ளைய வேண்டாம். சத்தியம் பண்ணிட்டு போயிடுறியா? நேரா எங்க போற? நேரா எங்க போற? முக்காயி நேரா இங்க அப்படி சொல்லு.
இது புதைச்ச இடத்துக்கு போறேன்.
புதைச்ச இடத்துக்கே போற.
போய் சாமியா மாதிரி வா. இந்த அவட்டம் கவட்டம் இங்க பேசிட கூடாது.
ஆமா, அதில்
24 எடுப்பேன் புடுப்பேங்கிற பேச்சு இங்கே இருக்கக்கூடாது.
ஆமா, அந்த பேச்சு ஆமா.
அப்புறம் என் குணம் தெரியாது. வா சத்தியம் பண்ணு, வா கூட எடுப்பாளா 24 நாள் பண்ணு.
சத்தியம் பண்ணு, சத்தியத்தை பண்ணு போ.
அப்படித்தான் சொல்லிச்சா 20 நாள்ல கூட்டி போயிடணும். என்ன வேணும் மூக்காய் உனக்கு?
அதுக்கு அப்பத்தான் எனக்கு இது தங்கச்சி பிள்ளை, எனக்கு தங்கச்சி மாமியார்.
உனக்கு என்ன வேணும்? வச்சுட்டீங்க பூ வச்சுட்டீங்க வா. அதை இங்கே வச்சுட்டு வா. ஏன் மூக்காய் மாதிரி பண்றேன்னு கேளு.
அப்பத்தாதான்
இப்படி வா.
இங்க
நான் சொல்லாம கேளு.
தொடையா.
இங்கிட்டு தள்ளு.
எதுக்கு அப்படி பண்ற? இந்த பிள்ளை நல்லா உன்னைய பார்த்துச்சுன்னா போ. அங்கே 4 பேர் 2 பேர்த்தி 2 பேரும் இங்க இருக்காங்கல்ல, அங்கே போ.
ஐயோ அப்படியெல்லாம் வேண்டாம், யாரும் உயிர் எடுக்க வேண்டாம்.
இல்ல அங்க போட்டு சொத்தை எழுதி வாங்கினாங்கல்ல.
ஓ சொத்து பிரச்சனையா?
ஆ,
சரியா போச்சுடா போடா.
இந்த பிள்ளை நல்லா பார்த்துச்சுல உன்னைய. எதுக்கு இங்க வர்ற?
சொத்து பிரச்சனை
சொத்து பிரச்சனை.
வெக்கமா இல்ல உனக்கு இங்க வர்றதுக்கு?
அப்படி ஒன்று இருக்க. நல்ல மானம் கெட்டதெல்லாம் பேசு.
போ, நல்லா தானே கேட்கிறேன். 3 மாசமா கேட்கிறேன். 3 மாசமா அந்த பிள்ளைய விட்டு விரட்டல.
3 மாசம் ஆகுறியா? 3 மாசம் சீரழிக்கிறா?
ஆமா போ, அங்கே போ, நாட்டரசங்கோட்டைக்கு போ.
போச்சுடா போச்சுடா. நாட்டரசன் கோட்டைக்கு போ.
போக மாட்டேன்.
போக மாட்டேன்னா இங்க எதுக்கு வர?
நான் எங்கேயுமே போகல.
எங்கேயும் போகலன்னா எந்த பிள்ளைகிட்ட வராத. என் தங்கச்சி மகள்கிட்ட நீ போயிரு. அங்கே நான் வச்சு வளர்க்குறேன்.
சுடுகாட்டுக்கு போறேன்ருச்சு. சுடுகாட்டுக்கு போறியா? போய் சொல்றானுங்கள்.
என் வீட்டுல நான் வச்சு வளர்க்குறேன். நீ போ, அங்கே போ, நாட்டரசங்கோட்டைக்கு.
ஓஹோ, நீ எடுத்து வளர்க்குறியா அந்த பிள்ளைய?
ஆமா, இறந்ததுல இருந்து என் வீட்டுலதான் இருக்குது.
அப்ப நாட்டரசன் கோட்டைக்கு போயிரு. நீ தான் வளர்க்குறியா?
ஆமா,
சரிப்பா. மூக்காயி அடிக்கிறியா வேணாமா நீ? இந்த அடி, இந்த அடி.
அடிக்கணும், அடிச்சு உறிஞ்சு போல விரட்டணும் நாட்டரசங்கோட்டைக்கு. போறாள் 3 மாசமா பிள்ளைய போட்டு சித்திரவதை உக்காந்து எதுக்கு அடிக்கிறாவ?
நீ அடிச்சா உனக்கு திரும்ப அடிச்சு விடும் பாத்துக்க. சரி சரி, எதுவும் வேற எதுவும் பேசணுமா? சொத்து எழுதி வாங்கணுமா?
எதுக்கு அவ சொத்தை பூரா அங்கே கொடுத்துட்டா.
எங்க அதான் கோவமா?
அந்த பேரன் பேத்திகள்கிட்ட கொடுத்துட்டா.
ஓ இது
அங்கே கொடுத்துவிட்டு இங்க வந்து செத்து இந்த பிள்ளை நல்லா பாத்துச்சு.
அங்கே கொடுத்துட்டு நல்லா பிள்ளைப்பா.
நல்ல பிள்ளை மாதிரி இங்க வந்து இங்க செத்து இந்த பிள்ளைய பிடிச்சி ஆட்டுறா.
பாத்தியா சொத்தையும் கொடுத்துவிட்டு அங்கே இங்கே வந்து. சரி ரைட்டு, நான் பேசிக்கிறேன்ப்பா.
சொத்து போ.
சரித்தா போத்தா. சரி முக்காயி சத்தியம் பண்ணி சுடுகாட்டுக்கு போவா. மாத்தா சமயத்தை ஆத்தாமணி சத்தியமா? டேய் நடிக்காதீங்க வா. ஏய் முக்காயி முக்காயி வாங்க வந்துரு. வயசாகி போச்சுல, நிக்க முடியல.
ம்,
வா வா அப்படி. என் முக்காய் கிழவி வா அப்படி.
போ போ.
சமயத்தை ஆத்தமன சத்தியமா? சமயத்தை ஆத்தமன சத்தியமா? பாலடி கர்ப்பமன சத்தியமா?
இங்க கூப்பிடுற தேவன சத்தியமா?
ஆமா.
டேய் நடிக்காத. கூப்பிடுற தேவன சத்தியமா? நடிக்காத. போயிடுறியா? இந்த வாங்குறியா? வா அப்படி. இங்க கூப்பிடுற தேவன சத்தியமா? இந்த புள்ளாட்டு போயிடுறேன், இந்த புள்ளாட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன்.
இந்த புள்ளைய விட்டுட்டு போயிரு, திரும்ப வர மாட்டேன்.
அவட்டமா கிவிட்டமா இங்க வேலைக்கு ஆகாது. நான் இந்த புள்ளாட்டு போயிடுறேன். ஏய் முக்கால் சத்தியம் போறாடி. எந்திரி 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 வா அடுத்தால எந்திரி எந்திரி எந்திரி. அடுத்து யாரும் பார்த்துருமாடா?
பார்த்துருவோம்.
ஏன் எந்திரி. மூக்காய் கிழவிக்கு அவ்வளோ வேகம் இருக்கு. எந்திரி. அடுத்து யாரும் பார்ப்போமாடா? உன் சித்தப்பனா பெரியப்பனா?
பார்த்துருவோம், பார்த்துருவோம்.
அடுத்தாள் வா. அடி அப்படியே அடி வா வா அப்படியே. ஹாய் வா அப்படி வா அப்படி அப்படிண்ணா வா பட்டுன அடி வா அப்படி அடி வா அடி வா அப்படி வா பட்டுன இறங்கு. ஆனா பெண்ணா?
என்ன நான் பேர் வைக்கல.
பேரு பேர் வைக்கலையா?
பேர் வைக்கணும், பேர் வைக்க.
30 நாளுக்குள்ள
ஓ 30 நாள், நான் 30 நாள் செத்து போட்டியா? ஏன் செத்தியம் 30 நாள்ல?
சாமியாதே வந்திருக்கேன் நான்.
சாமியா வந்திருக்கிய. எப்போ வந்தீங்க?
இந்த புள்ள பிறந்ததுலேருந்து
அப்போ மூக்காய் கலை வரும்போது நீ நான் ஆணி பிடுங்க போயிருந்தியோ? நீ சாமியா இருக்குங்கிற மூக்காய் கலை கூட்டி போக வந்துச்சுல அவட்டத்தில்.
ஆமாம்.
அப்போ நீ எங்கே போயிருந்த சொல்லு? எங்கே போயிருந்த சொல்லு? நீ ஒரு மாசத்துல இறந்த ஒரு 30 நாள்ல நல்ல பவர் உண்டு, மாரியம்மாங்கிற பவர் உண்டு, முத்துமாரியில பவர் உண்டு.
ம்.
அப்ப நீ மூக்காய் வரும்போது நீ எங்கே போயிருந்த?
எங்கே போயிரு,
தண்ணி குடிக்க போயிருந்தியா இல்லை ஆணி பிடுங்க போயிருந்தியா?
அம்மா
எங்கே போயிருந்த?
ஆ ஆ அம்மா வேணுமா?
அம்மா வேணும், அம்மா வேணும்.
எந்த அம்மா வேணும்?
எனக்கு அம்மா
ஓ மூக்காய் அம்மா. ஓ அம்மாவை பார்க்க வந்திருக்காங்க.
ஆ
இருந்தும் கட்டேன் செத்தும் கட்டேன் பாசத்தில் வந்திருக்கிய. சரி சாமியா தான் இருக்கிய.
பார்த்து.
மூக்காய் கழுவி நீ சாப்பிட்டது தப்பு, அதுக்கு அவட்ட வந்தது தப்பு, நீ வந்தது தப்பு. அம்மா நாள் விட்டுட்டியோ? பாடுறா பாசத்தை.
ம்
சரி நீ எத்தனை வருஷமா இருக்க இந்த முள்ள மேல சொல்லு? எத்தனை வருஷமா இருக்க?
30 சென்டர்ல இருந்து இருக்கேன் நான்.
30 சண்டையிலேருந்து. அப்ப எத்தனை வருஷம் இந்த பிள்ளைய தொடும்போது இந்த பிள்ளைக்கு என்ன வயசு?
32 நாள் பிறந்து
ஆ இந்த இந்த பிள்ளை பிறந்த 30 நாள் வந்துட்டியா? ஐயா அப்பாடி, நீ இருந்த என்ன நல்லது பண்ண?
இந்த புள்ள பிறந்தது
ஆ ஆ
காப்பாத்திக்கிட்டு இருக்குது. நான் பிள்ளைக்கு அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பிடிக்காத பிள்ளையா பிறந்துச்சு,
ஆ ஆ ஆ பிடிக்காத பிள்ளைனா எப்படி காலை நொச்சு எடுத்துக்கிட்டா? எப்படி பொம்பளை பிள்ளைய பிறந்து பிடிச்சி வேண்டாம்.
வேண்டாத பிள்ளையா பிறந்துச்சு.
ஆம்பளை பிள்ளை வேண்டாம் பிள்ளை, பொம்பளை பிள்ளை வேண்டாத பிள்ளை. சரி ரைட்டு.
அன்னையில இருந்து உயிர்
யாரு உங்க அப்பனுக்கு பிடிக்கலையா?
ரெண்டு பேருக்கும் பிடிக்கல.
அப்பனுக்கு பிடிக்கலன்னா எப்படி உங்க அம்மா பிடிச்ச பொம்பளை எப்படி கல்யாணம் பண்ணாவன்? பொம்பளை பிள்ளை பிடிக்கல.
ம்.
இவங்க ஆகி பொம்பளை தானே, பொம்பளை எப்படி கல்யாணம் பண்ணா பொம்பளை பிடிக்காதவன்?
ஆமாம்,
ஆனா மானம் கட்ட வேலை இங்கே தான் இருக்கணுமா?
அங்கே தாங்க இருக்கணும்.
சரி பிறந்த பொம்பளை பிள்ளையே பிடிக்கல, நீ பொம்பளை தானே கல்யாணம் பண்ணியிருக்காவன். சரி அது அந்த பஞ்சாயத்து நமக்கு வேண்டாம்.
ஆ
சரி உனக்கு என்ன வேணும் இந்த பிள்ளைய விட்டு போறதுக்கு?
நான் போல இந்த புள்ளைய காத்துட்டு நான் இருக்கிறேன்.
நீ காத்த நீ ஆணி எங்க அந்த ஏன் மூக்காய விட்ட? நீ காக்குற சரி நான் சொல்றத கேளு, நீ தள்ளி இருந்துக்காரு, இந்த புள்ள மேல இருக்க வேண்டாம் சரியா? நீ காப்பாத்துற மாதிரி தான் உங்க மூக்காயை விட்டுருக்க கூடாதுல்ல, தாய்ப்பாசத்தை விட்ட இல்ல.
விட்டுருக்கக்கூடாது.
அப்ப இன்னொருத்தி விடப்படணும் என்ன நிச்சயம்?
ஆ அது விட இங்கே ஒதுங்கி நில்லுங்க.
அதனால ஒதுங்கி நின்னு சத்தியம் பண்றேன். உனக்கு எதுவும் வேணுமா உனக்கு?
எனக்கு பூவு மல்லிகைப்பூ.
பூ கொண்டா, மல்லிகைப்பூ கொண்டா, மல்லிகைப்பூ மல்லிகைப்பூ
மாலை மட்டும்தானே மல்லிகைப்பூ சொல்லல.
கொஞ்சம் எடுத்து. சந்தோஷமா? அம்மா பூ அப்படி மணக்குது, ஆத்தா பூ அப்படி மணக்குதா? ஆத்தா உத்தரவு விடுச்சா நல்லா வச்சுக்க. சரி ரைட், சந்தோஷம். இது போட்டு போகும்போது எடுத்துக்க, இது போட்டுரு, போதும் போதும், தீ போடு, நல்லா எடுத்துரு. சரி சத்தியம் பண்ணு, விளையாடி வைக்கிறேன்னு பேசி கொடுத்த. முக்காலும் சத்தியமா, முக்காலும் சத்தியமா, சமயத்தை ஆத்தமன சத்தியமா, பாடி கர்ப்பமான சத்தியமா, இந்த புல்லட்டு 10 அடி விளைய நின்று நல்லது பண்ணுறேன், முக்கால் சத்தியமும் ஒதுங்கி நிற்கிறேன். சொல்லிட்டு அடிக்கணும். இங்கே பாரு, முக்கால் சத்தியம் விளைய நிற்கிறேன்னு சொல்லு. சரியா? வை, இந்த ஏமாத்திரம் ரேட்டு வச்சக்கூடாது. முக்கால் சத்தியமா, சமயத்தை ஆத்தமன சத்தியமா, பாடி கர்ப்பமான சத்தியமா, இந்த புல்லோட்டு நான் விலகி நிற்கிறேன், சத்தியமா விடுறேன், சத்தியம்.
பிள்ளைய விட்டு சத்தியமா சத்தியம்.
அடி வேண்டாம். எந்திரி, அடுத்து யாரும் பார்த்துருவோம்னா அடுத்து வா. துடினமாடி வாராம் 60 அடி பாகத்தோட ஏ சங்கையில இழுத்துக்கிட்டு ஹை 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 வாடா.